ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எறும்புகள் பற்றிய முக்கியமான சில விடயங்களை வாங்க பகிர்ந்து கொள்வோம்.
உலகிலே மிகவும் சிறிய இனமான எறும்புகள். எறும்புகள் உலகின் எல்லா பகுதிகளிலும் வாழ்கின்றன. அண்மையில் இது பற்றிய ஆய்வு செய்த அறிவியலாளர் உலகில் 11,880 வகையான எறும்புகள் உள்ளதாக கண்டுபிடித்துள்ளனர். பொதுவாக பனிப்பிரதேசங்கள் தவிர்ந்த மற்ற அனைத்து பகுதிகளிலும் எறும்பு வாழ்கின்றன. எறும்புகள் குழுவாக வாழும் பூச்சி இனமாகும். ஒரு தடவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது படைப்பட்டாளத்துடன் பயணிக்கும் போது அங்கிருந்த சில எறும்புகள் பேசிக்கொண்டிருந்த செய்தி அவர்கள் செவியுற்றார்கள் என்ற சம்பவத்தை பின்வரும் திருமறை வசனம் பேசுவதனூடாக எறும்புகள் பற்றிய மாபெரும் அறிவியல் அற்புதங்கள் ஒன்றை அல் குர்ஆன் முன்வைக்க முனைகிறது. நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதோ அல்லது கவனிக்காமலோ ஒரு சில உணவு துண்டுகள் கீழே சிந்திவிட்டால் சிறிது நேரத்தில் அங்கு ஒரு எறும்பு கூட்டமோ அல்லது எறும்புகளோ வந்து சேர்ந்து விடுவதை பார்க்கலாம். இது எப்படி நடக்கின்றது, இதன் பின்னணியில் உள்ள மர்மம் என்ன என்பதை சிந்தித்தீர்களா? எறும்புகளுக்கு கண்கள் தெளிவாக தெரியாது, ஆனால் மோப்ப உணர்வு அதிகம். அந்நமில் எறும்பு என்ற பெயரில் அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தையே இறக்கி எறும்புகள் பற்றி ஒரு சம்பவத்தையும் அதில் எறும்புகள் பேசுகின்றன என்றும் அவற்றுக்கென்று ஒரு மொழி உள்ளது என்றும் பல வியத்தகு செய்திகளை கூறுகிறான். இவ்வாறு சிறு சிறு படைப்புகள் மூலம் பல படிப்பினைகளை புகட்டும் அல்லாஹுவுக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ்.